இது மக்கள் தான் சொல்லியிருக்க அதே வழியில தான் புரட்சி தலைவி அம்மாவும் வந்தாங்க கிட்ட இருக்கிறவங்க எல்லாரும் அப்படித்தான் நானும் அதே வழியில தான் இருக்கேன் அதனால நல்ல ஒரு ஆட்சிய இருபத்தாறுல நாங்கள் கொடுப்போம் அது மக்கள் ஆட்சியா இருக்கும் அதாவது வெளியில வந்து நாலு பேர் நினைக்கலாம் இந்த அண்ணா திமுகவை சுக்குநூறா உடச்சு அது எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா கடலில் உள்ள தண்ணிய நான் ஒரு பக்கெட்டால் எல்லாத்தையும் எடுத்து வெள்ளை ஊற்றிடுவேன் அப்படின்னு சொல்றாங்க பாருங்க அதுக்கு ஈக்குவலாக இருக்கு அதனால அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகங்கிறது இது வந்து பொது ஜனங்களுக்காகவும் ஏழை மக்களுக்காகவும் உருவான இருந்துச்சு அதனால் இருபத்தி ஆறுல எல்லோரும் ஒன்றிணைந்து நல்லபடியா ஆட்சி அமைச்சு தலைவர் அம்மா வழியில நல்லபடியா நடத்துவோம் அது மக்களுக்கும் பிடித்த ஆட்சியா எடப்பாடி தொடர்ந்து ஒன்றிணை வாய்ப்பே இல்லை இது ஒருத்தர் முடிவு பண்ற விஷயமே இல்லை எங்களுடைய சட்டத்திட்ட விதிகள் படி எங்களுடைய அடிமட்ட தொண்டன் என்ன முடிவு பண்றாங்களோ அதுதான் இந்த கட்சியினுடைய பைலாப்படி சட்டத்திட்ட விதிபதி நடக்கும் அதை நாங்க நல்லபடியா செய்வோம் நாடாளுமன்றத்தில் வந்து மத்திய அமைச்சர் வந்து தமிழக மக்களை பத்தி அவதூறா பேசியிருக்காரு அதுக்கு திமுக தொடர்ந்து போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க அதாவதுங்க திமுக வந்து மத்திய பார்க்கணும் முதல்ல மத்திய பார்த்தா தான் இங்கே ஆட்சியை சரிவர சண்டை போடுறதுக்காக நீங்க மக்களுடைய வாக்க வாங்கி போய் பார்லிமெண்ட்ல உட்காந்துருக்கீங்க அப்படின்னா வர்ற இருபத்தாறு தேர்தலில் அதுக்கு உண்டான பதில தமிழ் மக்கள் நிச்சயம் கொடுப்பாங்க நான் எதுக்காக சொல்றேன்னா இங்க வந்து அரசாங்கத்தை சரியா நடத்த முடியாம சென்னரிகிட்டு இருக்காங்க இத மாற்றுப்பாதையில கொண்டு போகணுங்கிற ஒரே எண்ணத்துனால அவங்க செய்யற தவறுகளை வெளியில போகாம மாற்று முயற்சியில் இந்த மாதிரி வேலை எல்லாம் இது வந்து இந்த அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு துணி விஷயம் வெளில வந்திருக்கு இன்னும் போக போக பாருங்க இருபத்தாறு தேர்தலுக்கு முன்ன நிறைய விஷயங்கள் வரும் ஏன்னா அந்த அளவுக்கு இந்த அரசாங்கத்தை சீர்கெடுத்து நடத்திக்கிட்டு இருக்காங்க அரசாங்கத்தினுடைய முழு பங்குதாரர் இதில் பங்குதாரராக இருக்குது டாஸ்மாகில் அந்த டாஸ்மாக்லேயே இந்த வேலை நடக்குது அது மட்டும் இல்லை ஒவ்வொரு ஃபேக்ட்ரியிலையும் ஆர்டிஓ ரெண்டு தாசில்தார் இவங்க வந்து இருபத்தி நாலு மணி நேரமும் டியூட்டியில் இருப்பாங்க அவங்களும் அங்க இருக்கும்போது எப்படி பிளாக்ல லாரியில ஏற்றி வெளில போறது எப்படி போகுது இப்ப ஒன்னொன்னா கண்டுபிடிச்சிட்டு இருக்காங்கல்ல எல்லாத்துக்கும் பதில் சொல்ற காலம் திமுகவுக்கு வரும்

தெரியல சப்போர்ட் பண்ணிட்டாங்க சென்டர்ல பிரசிடென்ட் பண்ணிட்டாங்க பிரசிடென்ட் ஆகுது அதுக்கு சென்டர்ல போறதுக்கு மாடல இருக்கு அதுல லேட்